ஆனா அதுல வந்த மோஸ்ட் ஆஃப் the comment பாத்தீங்கன்னா, எப்ப கிவ் அவே பண்ணுவீங்க?
அரசியல்வாதியை விட ரொம்ப மோசமான ஆளாக இருப்பார் போல இருக்குது நம்ம sudharsan. Giveaway கொடுக்க போறீங்க, எப்படி டைவர்ட் பண்ணுறாரு பாருங்க. அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, எப்படி டைவர்ட் பண்ணுறாரு நான் பின்னால் சொல்கிறேன். சித்து ஃப்ரீக்வன்சின்றவங்க அந்த கிளி கிழிச்சிருப்பாங்க. ரெண்டு வாரத்துக்கு வீடியோவே வரல. ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு இருப்பார், ஏதோ வீடியோலாம் போயிட்டு இருக்கு பார்ப்போம் பத்து மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக ரெடி பண்ணியிருந்தாரா என்னன்னு தெரியலங்க. எவ்வளோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா, எப்படியெல்லாம் மக்களை முட்டாளாக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக போட்டு காமிக்கிறேன். இதை பார்த்துட்டு வந்துடுங்க.
ப்ரோ கிவ் அவே இருக்கா இல்லையா? கிவ் அவே கண்டிப்பா பண்ணணும். பண்ணணுமா?
ஆமா ஆமா, அதுக்கு தானே மச்சான்.
சரி, ஒண்ணு செய்யலாம். இதை கிவ் அவே பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா we want giveaway tech super star அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பண்ணிடலாம்.
அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பாப்போமே.
யோ, கிவ் அவேலாம் உண்மையாவே கொடுக்குறீங்களான்னு சொல்லி வெளியே பேசிக்கிறாங்கயா.
எது?
ஃபேக் கிவ் அவேலாம் கிடையாது நம்மகிட்ட. ஸ்ட்ரைட்டா கரெக்டா ரேண்டமா யார் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்க கைக்கு கண்டிப்பா போகும்.
We want giveaway tech superstar அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கமெண்ட் போட்டால் நெகட்டிவ் கமெண்ட்டை கம்மி பண்ணலாம் இல்லையா? ஒரு பக்கம் இவர் கமெண்ட்டை டிலீட் பண்ண, இன்னொரு பக்கம் we want giveaway tech super ஸ்டார்னு போட, இவர் பக்கம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க இல்லையா? என்ன ஒரு மாஸ்டர் பிளான் பார்த்தீங்களா? அதாவது ஓசியில் கொடுத்தா இந்த நாய் எலும்பு துண்டுக்கு அலைஞ்சி கவ்வற மாதிரி நீங்கள் கவ்விக்கின்னு அது மாதிரி கமெண்ட் பண்ணுவீங்களா எல்லாத்தையும் மறந்துட்டு. அந்த அளவுக்கு ஒரு சீப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட் பண்ணுறாரு. சரி வாங்க, என்ன சொல்கிறாரு, என்ன அதுக்கப்புறம் ப்ரூஃப்னு சொல்லிட்டு காட்டுறாரு அப்படின்னு பார்த்துட்டு வருவோம்.
சூப்பர் ஸ்டார் டீம் நடத்தின ரெட்மி நோட் ஃபோர்டீன் சீரிஸ் giveaway நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன்.
நான் வந்து டெக் சூப்பர் ஸ்டார் நடத்தின இந்த மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் கிவ்அவேல ட்விட்டரில் நான் அந்த ஃபோன் வின் பண்ணியிருக்கிறேன்.
அப்புறம் என்ன, கிவ்அவேல வின் பண்ணவங்களே ஃபோன் கிடச்சிருக்கு, வீடியோவில் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அது மாதிரி we want giveaway tech superstar அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணால் நமக்கு ஃபோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அலைஞ்சிக்கின்னு அந்த கமெண்ட்டை போடுவாங்க. நெகட்டிவ் கமெண்ட் கம்மியாகும். அப்படி நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்களே நம்ம டிலீட் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு மாஸ்டர் பிளான். நிறைய படம்லாம் பார்ப்பார் போல இருக்குது நம்ம sudharsan. ஏன்னா இந்த ரீசெண்டாக ஸ்குட் கேம் கூட வந்துச்சு பார்த்தீங்களா? முதல்ல ஸ்டார்டிங்கில் எல்லாரும் செத்து போன பிறகு அட கேம் விட்டு போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காசை பார்த்த உடனே நான் கேம் விளாடணும்னு ஆசைப்பட்டு விளையாடி செத்து போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த காசை கண்ணில் காட்டினா கிவ்அவேன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தா அவ்வளோதான், எல்லாம் மயங்கிக்கின்னு we want giveaway tech super ஸ்டார்னு கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஒரு சீப்பாக பத்து லட்சம் பேரை ஒரு கேவலமாக ஒரு எச்சத்தனமாக வந்து பார்த்தா நினச்சிருக்காரு mister Sudharsan. Super bro, master plan bro. நிறைய படம் பார்க்குறீங்க, நல்லா மூளை வேலை செய்யுது. ஆனால் அவங்க நடந்தது வேற. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அலைஞ்சின்னு கமெண்டெல்லாம் அது மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க, கழுவி கழுவி தான் ஊற்றிருப்பாங்க. தலைவர் அந்த கமெண்டெல்லாம் டிலீட் பண்ணியிருப்பாரு. அதை ஆதாரத்தோடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு சம்பவத்தை பண்ணியிருப்பாரு, அதையும் பார்த்துட்டு வருவோம் வாங்க.
அண்ட் பை the வே, இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்றதோ இல்ல கிவ் அவே பண்றதோ போக்கோ கிடையாது. நான் கை காசு போட்டு ப்ரீ புக் பண்ணி இந்த ரெண்டு போனும் வாங்கியிருக்கேன். இதோட பில்லு பாத்தீங்கன்னா இதுதான். டேய், அப்புறம் முன்னாடியே கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு ட்வீட்லாம் போட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எங்களுக்கு பிராண்ட்ல இருந்து வந்தது இந்த ரெண்டு போன் தான். பட் பிராண்ட் சைட்ல இருந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதனால இதை ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு இது செட் ஆகாது, நாங்க கை காசு போட்டு வாங்கி நம்ம தான் இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ அதனால மறக்காம இதை மட்டும் பண்ணி விட்டுருங்க.
லொச்சக்
அப்புறம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டாருல்ல, பண்ணிட்டு போக வேண்டியது தானே. ஏன் ப்ரோ இவ்வளோ பித்தலாட்டம் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்களே, என்ன புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் மக்கள் முட்டாளாக இருக்காங்களா இல்லை ஏமாத்துறவன் புத்திசாலியாக இருக்கானா அப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது மாதிரி வந்து போக்கோவில் ரெண்டு ஃபோன் கொடுத்துருந்தாங்க, அதை ஓரங்கட்டி வச்சுட்டு இதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இருக்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கை காசை போட்டு இந்த ரெண்டு ஃபோனை வாங்கியிருப்போம், அதோட பில்லு அப்படின்னு சொல்லிட்டு காட்டி இது பண்ணுவார். அப்போ போக்கோலேருந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஃபோனு குத்துக்கிறானுங்க, அப்போ காசும் சேர்ந்து தான் குத்துருப்பானுங்க. ஆனால் ஒரு சைடில் என்ன பண்ணியிருப்பாரு, நோ பெய்டு ப்ரொமோஷன் போட்டிருப்பாரு. அப்போ அவனுங்க கா காசும் குத்துக்கிறானுங்க, ஃபோனும் ரிவ்யூ பண்ண குத்துக்கிறானுங்க. அந்த காசில் நீ வந்து ஃபோனை வாங்கிட்டு ஒரிஜினல் கண்டென்ட் ஆர்கானிக் கண்டென்ட் மாதிரி பேசுறியே, இது இது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங்கு. இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்புவாங்க. ரொம்ப பயங்கரமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாத்து வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணின்னு இருக்காருங்க. அதாவது ப்ரொ நோ பெய்டு ப்ரொமோஷன் போட்டார், நீ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரொமோஷன் சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன ஆதாரம் இருக்குது? உங்கள்கிட்ட ஒன்றுமே கிடையாது, அதனால நீ நம்பி தான் ஆகணும். இப்போ அவர் கேட்பாரு, இது பெய்டு ப்ரொமோஷன்ன்றதுக்கு என்ன ஆதாரத்தை கேட்பா அப்படின்னு காட்ட சொன்னால் நீ எப்படி காட்டுவ? ஒரே ஒரு வழி தான் இருக்குது. போக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜென்ட்டு கிட்ட இது மாதிரி டெக் சூப்பர் ஸ்டாருக்கு அப்போ நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு அந்த ரெக்கார்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டால் தான் ஆதாரம். மற்றபடி வேறு எந்த விதத்துலையும் உங்களால் வந்து அதை நிரூபிக்க முடியாது. ஸோ இவர் பெய்டு ப்ரொமோஷன் போட்டு போட்டாலும் சரி போடாமல் போட்டாலும் சரி காசை வாங்கி தான் ரிவ்யூ பண்ண போகிறாரு. அப்படி தெரிஞ்சும் கூட ஏமாத்துறாருன்னு தெரிஞ்சும் கூட ஒரு சிலர் சப்போர்ட் பண்ண தான் போகிறீங்க. இவர் நல்லா பாக்கெட்டில் காசை போட்டுன்னு போய்கினே இருப்பார், சப்போர்ட் பண்ணி வாயில் வரல வச்சு நீ சப்பின்னு போயினே இருக்கணும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு, வேற ஒன்றும் பண்ண முடியாது. ரைட்டு, அடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டெல்லாம் டெலீட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதை பின்னால் ஆதாரத்தோட காட்டுறேன்னு வாங்க பார்த்துட்டு வருவோம். இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ஃபுல் ஸ்க்ரீனில் வராது. ஏன்னா அது கமெண்ட் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணேன், அப்போ ரொம்ப ஜூம் பண்ணால் எல்லாமே உடையும், அந்த கவுண்ட் தெரியாது. பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ போட்டு ஒன் ஹவர் ஆகும், பன்னெண்டாயிரத்தி இருபத்தோரு வியூஸ். நல்லா நோட் பண்ணிக்கிங்க. Like one point seven K like. இப்போது எட்நூற்றி முப்பத்தி மூணு கமெண்ட்டு, ஒரு கமெண்ட்டு ரெண்டு கமெண்ட் அது மாதிரி ஸ்பேமில் போட்டு டிலீட் பண்ணால் வச்சுங்களேன், இங்கே பாருங்கள் இந்த கமெண்ட் வந்திருக்கு, இதை டிலீட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கமெண்ட் கவுண்டே டோட்டலாக கம்மியாகும். எப்படி தாறுமாறாக கமெண்ட்டை டிலீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த we want giveaway tech super star அந்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் இருக்கணும், மற்ற கமெண்ட் எல்லாத்தையும் டிலீட் பண்ணணும். ஸோ நீங்கள் நோ நான் சொல்லியிருந்த மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் தான் நான் பார்க்கும் போது எக்கச்சக்கமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா எந்த கமெண்ட்டையுமே காணோம், எல்லாத்தையும் தலைவர் அடித்து தூக்கிட்டு இருக்காரு பாருங்க. இந்த கமெண்ட்டை பாருங்க, டே இவனுக்கு சூடு சொரணே இல்லை போல அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த அசிங்கம் இவன் தேவையா மிஸ்டர் சுதர்சன்? ஏன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் சித்து ஃப்ரீக்வன்சின்றவங்க வீடியோக்கு ரிப்ளே வீடியோ போடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டை போட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் வீடியோ போட்டால் எப்படி தான் பேசுவாங்க. இதை விட கேவலமான கமெண்ட்டெல்லாம் வச்சாரு, தலைவர் டெலீட் பண்ணிருப்பார். அதை இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. இதுக்கு முன்னாலே நான் என்ன சொல்லியிருப்பேன், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு பன்னெண்டாயிரத்தி சில்லற வியூஸ் வந்திருக்கும், one point seven K like இருந்திருக்கும், சிக்ஸ் கேவா செவன் செவன் கே தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எட்நூற்றி முப்பத்தி மூணு கமெண்ட் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பதிமூணாயிரத்தி எழுபத்தி மூணு views, one point eight K like.
எட்நூற்றி இருபத்தோரு கமெண்ட்டு. கொஞ்சம் கமெண்ட்டை காணாமா? அப்படியே ரைட் சைடில் இருக்கிற ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்கள். பதினாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு வியூஸு ஒன் ஹவருக்கு, டூ கே லைக்கு. கமெண்ட்டை பாருங்கள், ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு. எட்நூற்றி முதல்ல எட்நூற்றி முப்பத்தி மூணு இன்ச்சு, அதுக்கப்புறம் எட்நூற்றி இருபத்தி ஒன்று ஆச்சு, இப்போ ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆச்சு. இது ஆறுநூற்றி சில்லறையாகவும் மாறுச்சு. சரிங்களா? இந்த அளவுக்கு தாறு மாறா, அதாவது நெகட்டிவாக வந்த கமெண்ட்டை எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டாரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இங்கே பாருங்க, இந்த கமெண்ட் இப்போ இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் போடல. ஏன்னா இவர் வந்து ஒரு கமெண்ட்டு ரெண்டு கமெண்ட்டு ஸ்பேமில் அது மாதிரியெல்லாம் கிடையாது. நெகட்டிவாக வர கமெண்ட்டை முக்கால்வாசி அடிச்சு தூக்கினே இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் we want to give away tech super star அந்த கமெண்ட் மட்டும்தான் இருக்கணும். அந்த கமெண்ட்டை பார்க்குறவங்க என்ன இவருக்கு இப்படி சப்போர்ட் பண்ணுற மாதிரி இது பண்ணுறாங்கன்னு எல்லாரும் மனசுக்குள்ளேயும் நினைக்கணும். அப்படியே எல்லாரும் மறக்கணும். நார்மலாக இவர் வீடியோ போடணும், சம்பாதிக்கணும், பாக்கெட் ரப்பணும். இதுதான் இவருடைய பிளானு. இந்த அளவுக்கு தெளிவாக என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா போட முடியாது. எவ்வளோ பயங்கரமான ஒரு ஆளாக இருக்கா பாருங்கள். கமெண்ட்டை கமெண்ட்டை டிலீட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ப்ராப்ளம் போச்சு. ஏ டு டி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்ச வேலையை பண்ணியிருப்பார். அவருக்கும் இவருக்கும் வித்தியாசமே கிடையாது. முதல்ல அது மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டு தப்பை ஒத்துக்காம ஏ டு டியை சமாளித்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட ஆரம்பிச்சாரு. அந்த பிரச்சனையை பெருசாக வந்து பேசாமல் எல்லாரும் மறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே டெக்னிக்கை இவர் ஃபாலோ பண்ணுறாரு. அதனாலே ஒருத்தர் நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த கமெண்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இவருக்கு சப்போர்ட் பண்ணால் நாளைக்கு என்ன தப்பு பண்ணாலும் திரும்ப நார்மலாக வீடியோ போட்டால் மறந்துடுவாங்கன்னு இவர் மாதிரி பத்து பேர் கிளம்பி வருவாங்க. தயவு செஞ்சு என்ன ஆனாலும் எவ்வளோ நாள் ஆனாலும் இனிமே யாரும் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணாதீங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருப்பார். ஏன்னா இவங்க பிளானே இப்படி தான். ஒரு தப்பை ஒத்துக்கினா கூட பரவாயில்லங்க, போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த ஏ டூ டி இது மாதிரி தப்பை ஒத்துக்காத சுதர்சனு கமெண்ட்டை டிலீட் பண்ணக்கூடாது, ஸ்பேமில் போடக்கூடாதுன்னு பிரச்சனை வந்து இது மாதிரி பண்ணுற ஆளை தப்புன்னு தெரிஞ்சும் அதை மறைச்சி மூடி எல்லாத்தையும் வந்து கேவலமாக பண்ணுகிற ஆளை எப்படி நம்ப முடியும் சொல்லுங்க? எந்த விதத்தில் யாருக்கு உண்மையாக இருப்பாங்க இவங்க? இந்த கமெண்ட்டை பாருங்க. ப்ரோ கிட்டத்தட்ட ஆறு இயராக உங்ககிட்ட இருந்து ஒரு giveaway ஃபோன் வாங்கலாம்னு முயற்சி பண்ணுறேன், முடியல ப்ரோ, அன்புடன் ஷெரீப்பு. பார்த்தீங்களா, ஆறு வருஷம் ட்ரை பண்ணுறாரு. ஓகேங்களா? இவருக்கு giveaway வாங்குறவங்கெல்லாம் இது மாதிரி ரேண்டமாக கமெண்ட் பண்ணணும்னு நினச்சினுக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இவருக்கு தெரிஞ்சவர் இல்லை அங்கே டீம் வேலை பார்க்குறாங்கல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, இல்லைன்னா ஒன்று விட்ட ரெண்டு விட்ட சொந்தக்காரு, இது மாதிரி தான் கிவ்அவேல வின் பண்ணுவாங்க. அந்த giveaway உண்மையாக இருந்தால் கூட நீங்கெல்லாம் giveaway வின் பண்ணுவீங்கன்னு கனவுல கூட நினைக்காதீங்க. சும்மா தானே காசா பணமா கமெண்ட் தானே போட்டு விடுவோம், ரேண்டமாக கிடைச்சாலும் கிடைக்கலாம் அப்படின்னு நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறும். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்றும் கிடைக்காது. நாம தான். ஆனால் ஒன்றுங்க, நான் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஏமாத்துறவன் பொய் சொல்கிறவன் உங்கள் தலையில் சூப்பராக மிளகா அரைக்கிறவனை செமையாக வளர்த்து விட்டுறீங்க, பெரிய ஆள் ஆக்கிடுறீங்க. அதாவது ஒரு படத்தில் சதுரங்க வேட்டையில் ஒரு டைலாக் வரும், ஒரு பொய் சொன்னால் உண்மையும் கலந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க போடுற வீடியோ ஒன்று ஒன்று உண்மையாகவும் இருக்கும். அதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் முக்கால்வாசி பொய்யா அவங்க பாக்கெட்டை ரப்பறதுக்கு மட்டும்தான் இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை உண்மையாக்கணும், உங்களை நம்ப வைக்கணும்னு மட்டும்தான் அவங்க பேசுவாங்களே.
ரைட்டுங்க. அது மாதிரி இது மாதிரி இருக்கிற ஆளெல்லாம் வளர்த்து விட்டுறீங்க. ஒருத்தன் டீசெண்டாக பேசுவான், என்ன மாதிரி எந்த ஒரு கெட்ட வார்த்தையும் பேச மாட்டான், கரெக்டாக ஓரளவுக்கு எக்ஸ்போஸும் பண்ணுவான், அந்த அளவுக்கு இல்லைனா கூட. ஆனால் அவனா கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறீங்க, என்னன்னு எனக்கு புரியல. ரைட்டுங்க. ஏற்கனவே நம்ம ஏற்றுழி நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பேசுனதுக்காக ஒரு ஃபுல் மூவி உருட்டு மூவின்னு சொல்லிட்டு ஒன் ஹவருக்கு எல்லாருக்கு முன்னாலையும் போட்டிருப்பேன். அதுக்கு ரிப்போர்ட் அடித்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை ரிமூவ் பண்ண வச்சு கம்யூனிட்டி யூடியூப்லேருந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங் வந்திருக்கும். இப்போ தலைவர் கமெண்ட்டையே வெறி கொண்டு கொத்து கொத்தா டெலீட் பண்ணுறாரு. இதை பற்றி பேசணும், எனக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஏற்கனவே எனக்கு மூணு சேனல் ஏற்கனவே டெர்மினேட் ஆகி போயிருக்குங்க. நான் நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் யூடியூப்லேருந்து நான் ஒரு ரூபா சம்பாதிக்கல, நானே வேலைக்கு போயிட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க தான் வேலையை பார்த்துனுங்கிறேன். சரிங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ. சேனல் இருக்குமோ இருக்காதோ, என்னை பொறுத்த வரைக்கும் உண்மைன்னு தெரிஞ்சிச்சா இதுதான் உண்மைனா அதை ஒரு பத்து பேருக்காச்சும் சொல்லணும்னு எதிர்பார்ப்பேன், அவ்வளோதான். ஆனால் ஒன்று வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னால் இதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஒருத்தன் அதிக சப்ஸ்கிரைப் வச்சுக்கின்னு ஆஹா ஓஹோன்னு சூப்பராக பேசுவான். அவன்லாம் புத்திசாலியும் கிடையாது, அவன் சொல்கிறத நம்பணும்னு அவசியம் கிடையாது. அவன் அவன் பாக்கெட்டை ரப்பறதுக்கு எப்படி வேணா பேசுவான். யூடியூப்ல வீடியோ போட்டால் தான் அவனுக்கு காசு, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அவன் பாக்கெட்டை ரப்பின்னு போயினே இருப்பான். அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதால அவனுக்கு ஒரு ரூபாய் வர போகிறது கிடையாது. வீடியோ போடுறவெல்லாம் புத்திசாலியும் கிடையாது, அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவன் முட்டாளும் கிடையாது. சொல்லப்போனால் ஒரு வீடியோ பார்த்துட்டு ஓஹோ இதுதான் விஷயமா அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கின்னு அவன் வேலையை பார்த்துன்னு போயினே இருப்பான். கமெண்ட் கூட பண்ணவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும் நம்ம சம்பாதிச்சாதான் நமக்கு சோறு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தெரிஞ்சுக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குங்க. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் டேரெக்டாக போயிட்டு ஷாப்புக்கே வாங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா கூட நீங்கள் அப்படியே போயிட்டு கேட்டுக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஏற்கனவே மூணு சேனல் போயிருக்கு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது மாதிரி பேசி பேசி ஸ்ட்ரைக் குத்துருவாங்க. இது எப்போ போகணும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு பொழைக்கவே தெரிலங்க. ஜால்ரா அடிச்சு பொழைச்சிருக்கலாம். ஆனால் என்ன மனசு கேட்க மாட்டேங்குது. இது மாதிரி பார்க்கும்போது இதை பற்றி பேசியே உண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுவேன். அதனால் எப்போ வேணால் முளைக்கும் போதே கிள்ளி எரிஞ்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து தூக்க வாய்ப்பு இருக்குது. எப்போ வேணா என்ன வேணால் பண்ணுவாங்க. எப்போ போகணும்னு எனக்கு தெரியாது. என்ன இருக்கிற வரைக்கும் பேசுவேன், அவ்வளோதான். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.